கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சேதங்கள் வராதபடி பாதுகாக்கிற தேவன். அவர் உறங்குவதுமில்லை, தூங்குறதுமில்லை. அவர் தன்னுடைய பிள்ளைகளை தன் கண்மணியைப் போல பாதுகாக்கிற தேவன். பரிசுத்த பவுலப்போஸ்தலரும் அவரோடு இருந்தவர்களும் ஒரு தடவை கப்பற் பிரயாணம் பண்ணின பொழுது பலத்த காற்றினாலே கப்பற் மூழ்கி போகும்படியான சூழ்நிலை வந்தது. அப்பொழுதுதான் தேவன் தூதனை அனுப்பி தேவன் பவுலப்போஸ்தலரிடம் சொன்ன வார்த்தை தான் இது. அதாவது அந்த தூதன் பவுலப்போஸ்தலரிடத்திலே வந்து, நீ பயப்பட வேண்டாம், உனக்கு பிராண சேதம் ஒன்றும் வராது, உன்னோடு இருக்கிறவர்களையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்று சொன்னார். ஆகவே தான் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் தன்னோடு கூட இருந்தவர்களை பார்த்து சொல்லுகிறார், திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. தேவன் சொன்னதை அப்படியே அவர் விசுவாசித்தார். விசுவாசித்ததினாலே அந்த கடினமான சூழ்நிலைகளிலும் உயிர் பிழைப்போம் என்ற சூழ்நிலை இல்லாத வேளைகளிலும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்ததினாலே அங்கே அவர்களுடைய எல்லாருடைய உயிரும் பிராணனும் காப்பாற்றப்பட்டது என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நமக்கு பிராண சேதம் வராதபடி காத்து கொள்ளுகிற தேவன். நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்முடைய பிராணனை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன். அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பரிசுத்த பவுலப்போஸ்தலர் கப்பற் பிரயாணத்திலிருந்து கரைக்கு வந்த பொழுது அங்கே தன் குளிரிலிருந்து சூடு பெறுவதற்காக விறகுகளை பொறுக்கி அங்கே தீ வைத்து எரித்த போது அந்த விறகிலிருந்து ஒரு விஷப்பூச்சி அவரை கடித்தது. அப்பொழுது சுற்றி நின்றவர்கள் எல்லாரும், இவர் பெரிய பாவம் பண்ணினவன், கடலிலிருந்து தப்பி வந்த பிறகும் விஷப்பூச்சி அவனை விடவில்லை, இப்பொழுதே செத்து போவான் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலருக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகளை தேவன் விஷப்பூச்சியிலிருந்து கூட பாதுகாக்கிற தேவன். மட்டுமல்ல, தானியேல் எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தேவன் பேரில் தானியேல் விசுவாசமாய் இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை என்று அந்த ராஜாவே சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலரை போல, இந்த தானியேலை போல நாமும் தேவனிடத்தில் விசுவாசமாயிருப்போம். சூழ்நிலைகளை பார்க்காதபடி நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவரை விசுவாசித்து அவருடைய பிள்ளைகளாயிருப்போம். அவருடைய பாதுகாவலை நாம் அனுபவித்து எந்த சேதமும் வராதபடி நம்மை காத்து கொள்ளுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் எங்களை எந்த சேதமும் வராதபடி, உறங்காதபடி, தூங்காதபடி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.